அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று நம்ம பார்க்கப்படக்கூடிய தலைப்பு மொபைல் போன் சில நேரங்களில் சைத்தானாக மாறுகிறது என்ற தலைப்பை இங்கே பார்க்குறோம். வீடியோ கடைசி வரை பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலங்களை நேரங்களையும் பொன்னான நேரத்தை அல்லாஹுடைய வழியிலே செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வதவாஸௌ பில் ஹக்கி வதவாஸௌ பிஸ்ஸப்ர். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லிகு அன்னி வலவாயா அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி நாம் இன்னைக்கு மொபைல் ஃபோனை பற்றி நாம் எல்லாம் அறிவோம். ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது மொபைல் ஃபோனில். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எல்லாம் மொபைல் ஃபோனால் அதிகமான மார்க்க கல்விகளை படித்து கொண்டிருக்கிறோம், உலக கல்விகளை படித்து கொண்டிருக்கிறோம். வேலை வசதிகள் ஏராளமான பிசினஸ் சம்பந்தமான டெக்னாலஜி சம்பந்தமான உலக அளவிலே வேர்ல்டு அளவிலே நம்ம கையில் கொண்டு வந்து விட்டோம். மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதே வேளையிலே அதன் மூலியமாக ஏராளமான தவறுகளும் அது அது மூலியமாக பாதிப்புகளும் நஷ்டங்களும் வீண் நேரங்களை செலவு செய்வதிலையும் இபாதத்தை முடக்கக்கூடிய நிலைகளையும் நாம் எல்லாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹ் சொல்வதை போன்று வல் அஸ்ரி, காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், மக்கள் நஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இல்லல்லதீன ஆமனு வாமினு சாலிஹாத், எவர்கள் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்கின்றார்களே அவர்களை தவிர, வத்தவாசோ பில் ஹக், உண்மையை சொல்லுவ கூடியவங்களை தவிர, வத்தவாசோ பிஸ் சபிர், பொறுமையாக அல்லாஹோ ஜல்லஷானோ தாலாவுக்கு அப்படி பொறுமையாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்களே ஈமான்தாரிகள், நல்ல அமல் செய்து தொழுது குர்ஆன் ஓதி எப்படி எப்படி நேரங்களை காலங்களை செலவு செய்து நல்ல வழியிலே காலத்தை செலவு செய்யக்கூடிய அவங்களே தவிர அனைவர்களும் நஷ்டத்திருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் அழகான முறையிலே சொல்லித் தருகின்றான். அந்த நஷ்டத்தை தான் நம்ம என்னென்ன நஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு வந்து நம்மெல்லாம் பார்க்குறோம். நம்முடைய கடமையான ஹஜ்ஜு கடமை, ஹஜ்ஜு கடமை செய்து கொண்டிருக்கிறோம். அங்கிருந்து மொபைலை நம்ம வீடியோக்களை எடு எடுத்து நேரங்களை காலங்களை அந்த வீடியோ செல்ஃபி எடுக்குவதில், வீடியோ பார்ப்பதில் எல்லோரும் தவாப் செய்து கொண்டிருக்கின்றார்கள், துவா செய்து கொண்டிருக்கிறார்கள், அழுது துவா செய்கின்றார்கள். சிலர்கள் மொபைலை நோண்டி கொண்டிருக்கின்றார்கள், உம்ரா செய்து கொண்டிருக்கின்றார்கள். சிலர்கள் அந்த ஃபோனிலே அடிக்ட் ஆகி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஏராளமான நேரங்களை காலங்களை நம்முடைய தொழுவக்கூடிய நேரங்கள், ஐவேளை தொழுவக்கூடிய நேரங்கள் காலங்களை உள்ள பள்ளியில் நம்ம வர்றோம். உடனே சுன்னத் தொழுகை இருக்குது, இருந்தால் அந்த ஃபோனை தூக்கி நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஈத்திகாஃபுடைய காலகட்டத்தில் ஈத்திகாஃப் செய்யக்கூடியவங்க வராங்க, ஃபோன் எடுத்துகிட்டு வராங்க, ஏதோ ஒரு விஷயத்தை நல்ல விஷயத்தை பார்க்குறாங்க. அப்படி அந்த ஃபோன் என்ன ஆகுது, சைத்தானாக மாறுகிறது. நம்ம இபா செய்யக்கூடிய நிலைமைகள், குர்ஆன் ஓதக்கூடிய நேரங்கள், திக்கு செய்யக்கூடிய நேரங்கள், சுன்னத்தான தொழுகக்கூடிய நேரங்கள், ஹஜ்ஜிலிருந்து நம்ம பள்ளி ஊர் வரைக்கும் வீடு வரைக்கும் காலங்கள் என்ன ஆகுது, நட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த ஃபோனு என்ன ஆகுது, சைத்தானாக மாறிவிடுகிறது. எனவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல்லிகு வன்னி வலோ ஆயா, நீங்கள் எதை நீங்கள் ஒரு செய்தியை நீங்கள் அறிந்தாலும் அதை பிற மக்களுக்கு நீங்கள் எடுத்து வைங்க, எடுத்து சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். அந்த நேரங்களை காலங்களையும் வீணடிக்காமல் தீனுடைய வேலை செய்வதிலே, தீனுடைய மார்க்கத்தினுடைய நல்ல கல்விகளை எடுத்து மக்களுக்கு சோ போதிக்கக்கூடிய வழியிலே நல்ல விஷயங்களை செய்யலாம், நல்ல விஷயங்களை சொல்லலாம். ஃபோனில் ஃபோன் மூலியமாக நல்ல செய்திகளை எத்தி வைப்பது, மௌத்து செய்திகளை சொல்லுவது, முக்கியமான செய்திகளை சொல்லுவது, அழகான நம்ம வியாபாரம் பார்ப்பது, இதெல்லாம் கூடுமானதாக இருந்தாலும் ஏராளமான அந்த அது மூலமாக ஏராளமான அந்த ஃபோன் ஆகிறது சைத்தானாக மாறுகிறது. என்னாகுது, நம்ம ஒரு க ஒரு கத்தியை எடுத்து பயன்படுத்துவதை போன்றிருக்கிறது. ஒரு கத்தி ஒரு மனிதரை கொண்டும் விடலாம், அந்த மனிதனை உயிர் உயிராக விட்டும் விடலாம். அந்த கத்தி இருக்குது, ஒருவன் என்ன செஞ்சால் கொலையும் செய்து விடலாம். ஆனால் அந்த கத்தியை வைத்து நம்ம என்ன செய்யலாம், நீ போய் பொழைச்சிட்டு போயின்னு சொல்லவும் செய்யலாம். அந்த மாதிரி அந்த ஃபோன் என்பது நம்மளை கொலையும் செய்து விடும், நரகத்திலையும் கொண்டு சேர்த்து விடும், சொர்க்கத்திலையும் கொண்டு சேர்த்து விடும். எனவே தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த நேரங்களை காலங்களை நமது முன்னோர்கள், நபிமார்கள், சித்திக்கீங்கள், வலிமார்கள் எப்படி பயன்படுத்தினார்கள். நேரம் சிறிய நேரம் கிடைத்தா அந்த நேரத்தை குர்ஆன் ஓத பயன்படுத்துவாங்க. சிறிய நேரம் கிடைத்தா அவங்கவுங்க தேவைகளை செய்வதற்காக நீ பயன்படுத்தி கொள்ளுவாங்க. இப்படிப்பட்ட நம்ம முன்னோர்கள், சஹாபா பெருமக்கள், நமது இமாம் பெருமக்கள் அந்த நேரங்களை கிடைக்காம அவங்களுடைய காலங்களை அல்லாஹ் பர்க்கத்தாக்கி விட்டான். நேரங்களை காலங்களை அல்லாஹ்வுக்கு அவங்களுக்கு பர்க்கத்தை தந்து விட்டான். இன்று நம்முடைய காலங்கள் நேரங்கள் நம்முடைய கையிலே தளவக்கூடிய ஃபோன் சைத்தானாக மாறி எந்த அளவுக்குன்னு சொன்னால், வீட்டிலே இருக்கக்கூடிய தாய்மார்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய கணவன்மார்கள், சகோதரர்கள் எல்லாமே அதை ஃபோனை வச்சுக்கிட்டு வீட்டில் அப்படியே அலோலம் அலங்கோலமாக கிடக்கும். காலையில் எழுந்து எழுந்து பார்க்கும்போது பெட்டில் அப்படியே அங்கே கொஞ்சம் போர்வை ரொம்ப மடித்து வச்சுருக்க மாட்டாங்க. பாய் அங்கே இருக்கும், இங்கே இங்கே இருக்கும், சீப்பு இருக்கும், சீமார் அங்கே கிடக்கும். ஃபோனை பார்த்துட்டு இருப்பாங்க தாய்மார்கள். வேலை சீக்கிரம் முடிக்க மாட்டாங்க. சமையலை அப்படியே போட்டு சமையல் செஞ்சுட்டு இருப்பாங்க, ஃபோனை பார்த்துட்டே இருப்பாங்க. பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு அவங்க பணிவிடை செய்ய மாட்டாங்க. அவங்க குழந்தைகள் முன்னோர்கள் குழந்தைகளுக்காக வேண்டி எவ்வளோ மார்க்க கல்வி உலக கல்வி செய்ய சொல்லக்கூடிய விஷயத்திலே பெற்றோர்கள் எப்படி ஆர்வமாகவும் நல்ல துணிச்சலாகவும் நேரங்காலங்களை பயன்படுத்தினாங்க. பிள்ளைகளை நல்ல முறையிலே தீனுடைய கல்வியை சொல்லிக் கொடுப்பதற்கு, மார்க்க கல்வியை சொல்லிக் கொடுப்பதற்கு, காலை மாலையில் அவங்கள மதரசாக்கு அனுப்புவதில், அவங்களை சொல்லிக் கொடுப்பதில் எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னு சொன்னால் அவங்களுடைய அந்த காலங்கள் நேரங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த போனாகிறது சைத்தானாக அந்த நேரத்தை கடத்தி விடுகிறது. எனவே தான் அந்த நம்முடைய காலங்களையும் நேரங்களையும் நல்ல முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு திக்ர் செய்யக்கூடிய நேரத்திலே, குர்ஆன் செய்யக்கூடிய நேரத்தில் இந்த வீடுகளில் வேகமாக வேலை செய்யக்கூடிய அந்த வீடுகளில் ஒருக்குவது, சுத்தம் பண்ணி செய்வது, குழந்தைகளுக்கு என்னென்ன வேலை செய்ய செய்ய வேண்டியது, மு முதியோர்கள் இருந்தால் அவங்களுக்கு பணிவிடை செய்வதிலே இன்றைய கால இந்த கால கட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் மறந்து விட்டார்கள் சகோதரர்களே. இந்த ஃபோனு அடிக்ட்டு வந்ததன் காரணமாக நமது முன்னோர்கள் பெற்றோர்கள் அவதப்படுகின்றார்கள். நம்முடைய நிலைமையெல்லாம் எவ்வாறு இருக்கும் என்று நம்ம எல்லாம் சுற்றி கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. வீட்டிலே முடியாமல் இருப்பாங்க, வியாதியை வியாதி உள்ளவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை என்னென்ன செய்த எவ்வளோ அதன் மூலமாக பர்க்கத்து இருக்குது, எவ்வளோ அதன் மூலமாக ஒரு சொர்க்கம் கிடைப்பதற்கு காரணமாக இருக்குமே என்று அறியாமல் புரியாமல் அந்த கையில் இருக்கக்கூடிய பாக்கெட்டிலே சோப்பில் இருக்கக்கூடிய அந்த ஃபோனு நமக்கு சைத்தான நல்ல விஷயங்களை கண்ணுக்கு தெரியாமல் போய்விடுகிறது. பெரும் முதியவர்களுக்கு நோயாளிகளுக்கு பணிவிடை செய்வது செய்யக்கூடிய விஷயத்தை மறுக்கின்றார்கள். குழந்தைகளுக்கு அவங்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய விஷயத்திலே நேரங்கள் கடத்தி விடுகின்றார்கள், செய்யாமல் போய்விடுகின்றார்கள். வீட்டிலே சுத்தபத்தமாக இருந்தால் மலக்கமாக வரக்கூடிய வீடாக இருக்கக்கூடிய நறுமணமுள்ளக்கூடிய வீடாக ஆகக்கூடிய அந்த செயல்கள் அப்படியே போய்விடுகிறது, செய்யாமல் விட்டு விடுகின்றார்கள். முன்னோர்கள், நம்ம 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 பெற்றோர்கள், சகோதரர்கள், நம்ம மனைவிமார்கள், நம்முடைய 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 கணவன்மார்கள் எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குதா இல்லையா? வீட்டில் அந்த பொறுப்பு வீட்டில் அந்த நேரங்கள் காலங்கள் எப்படி போயிட்டு இருக்குது? அந்த காலங்கள் நேரங்கள் தேவையில்லாத போன் மூலமாக நேரத்தை கடத்தி கொண்டு நஷ்டத்தில் தானே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி அந்த போன் மூலமாக நண்பர்கள் வட்டாரம் தான் அதிகமான முறையிலே அவங்க பேசிக்கொள்கின்றார்கள், தகவலை பரிமாறிக்கொள்கின்றார்கள். அந்த அந்த போன் மூலமாக சொந்த பந்தத்துக்கு நமது நல்ல ஒரு செய்தி சொல்வது, நமது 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 பெற்றோர்கள், நமது உற்றார்கள், நம்ம இரத்த பந்தத்தில் இருக்கக்கூடிய உறவு முறைகளை அதை சேர்த்து கொள்ளக்கூடிய விஷயத்திலே மார்க்கம் எவ்வளோ நம்மளை நம்மளை அந்த நீளமான ஆயுளுக்காக வேண்டி நம்மளை க கற்றுத்தரக்கூடிய இரத்த பந்த உறவு முறைகளை பேணக்கூடிய விஷயம்.
அந்த விஷயத்திலே அந்த ஃபோனு கை மூலமாக சைத்தானாக மாறுகிறது. நம்முடைய இரத்த பந்தத்தில் அக்கா, தங்கச்சி, மச்சான், மாமா, மச்சான், சின்னத்தா, பெரியத்தா இவங்களுக்கு ஃபோனு செய்து நல்ல விசாரிக்கிறதுக்கு பதிலாக வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கு புக்கில், டெலிகிராமில் இப்படி போய் என்ன செய்கின்றார்கள்? பிற மக்களை உலகத்தோட எங்கேயோ ஒருத்தர் இருப்பார், அங்கே இடத்துல பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே நம்ம மச்சான் மாமா நலம் விசாரிக்க ஒரு கடமை, அது நமக்கு வந்து மார்க்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை செய்வது கிடையாது. மாறாக அந்த ஃபோனு, அந்த ஃபோனாகப்பட்ட சைத்தான் என்ன பண்ணுகிறது? அந்த நன்மையை கிடைக்காமல் அது சைத்தானாக மாறி நம்முடைய காலங்களை வீணடித்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதை மாதிரி இரவு காலங்களை அந்த போனாகப்பட்ட சைத்தான் நம்மளை திசை திருப்பி எங்கேயோ சென்று கொண்டு செல்ல கூட வை வைக்கக்கூடியதாக இருக்கிறது. இரவு காலங்களில் வேகமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீக்கிரமாக தொழுது விட்டு அவங்க உணவுகளை உண்டு விட்டு சீக்கிரம் படுத்துக்கொள்வாங்க, தஹஜ்ஜத்தில் தொழுவாங்க. ஆனால் நம்ம அப்படியே நேர் மாற்றமாக காலங்களை நேரங்களை பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணி ஃபோனுகள் அப்படியே பார்த்து கொண்டே இருக்கிறோம். அந்த தூக்கத்துடைய ஒழுக்கத்தையும் நம்ம சொல்கிறதில்ல, திக்ருகளும் சொல்வதில்லை, தஸ்பீஹாத்து பாத்திமா தஸ்பீஹா ஓதக்கூடிய அந்த சிறப்பும் அடைவதில்லை. ஆயத்து குர்சி ஓதுன அந்த இரவில் அப்படியே அல்லாஹ் அந்த மலக்கமாறு பாதுகாப்பு தரக்கூடிய அந்த ஆயத்து குர்சியும் ஓதுவதில்லை. குர்ஆனுடைய கடைசி சூறாக்கள் ஓதுன அவ்வளோ மகிமை தரக்கூடிய அந்த இரவு வணக்க வணக்கங்கள் புரியக்கூடிய அந்த தர்ஜாவும் கெடுத்து விட்டு நம்ம என்ன செய்கிறோம்? போனிலேயே நேரத்தையும் காலத்தையும் கடத்தி திக்ரு ஃபிக்ரில் மறந்து விடுகிறோம். சகோதரர்களே, தஹஜ்ஜத் தொழுகையும் இல்லை. காலை நேரமாக எழுந்து விடுகிற எழுந்து எழுந்து கண்ட பொழுது அதை போனை கனிக கனிகாணக்கூடிய விதத்தில் எடுத்து நம்ம அதை என்ன செய்கிறோம்? தஹஜ்ஜத் நேரத்தில் காலை நேரங்களில் அந்த சைத்தானுடைய நேரத்தை தான் அதை அப்படியே மாறுகிறது. சைத்தானாக அந்த நேரத்தை காலத்தை அபகரித்து அப்படியே மாறி நம்முடைய நேரங்களை நஷ்டத்தில் போய்விடுகிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த அந்த காலங்கள் நேரம், சிறப்பான அந்த நேரம், அருமையான அந்த நேரம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி நம்முடைய காலங்கள் நேரங்களை எப்படி அந்த போனாகப்பட்டது சைத்தானாக மாறுகிறது என்று நாம் எல்லாம் அறிவோம். அறிந்தும் நம்ம உணராம புரியாம வல் அசிரி என்று சொல்லக்கூடிய நட்டத்திலே தான் நம்முடைய காலங்கள் போய்கொண்டிருக்கிறது. அந்த போனாகப்பட்டது எவ்வளோ நல்ல விஷயங்கள், நல்ல பயான்கள், வீடியோக்கள், நம்ம இந்த மாதிரி வீடியோக்களை போடும்போது பார்த்து விட்டு பிறருக்கு பகரலாம். நல்ல விஷயங்களை தெரிஞ்சு ஒரு ஆள் நம்ம மூலியமாக ஒரு ஆள் நேர்வழி பெற்றாங்கன்னு சொன்னால், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உம் உன் மூலமாக ஒருவர் ஹிதாயத்து பெற்றான்னு சொன்னால் அது துனியா உள்ள அனைத்து பொருள்களும் கிடைப்பது காட்டிலும் அலியே உங்களுக்கு சிறப்பானது என்று சொன்னாங்க.
இந்த வீடியோ மூலமாக, மார்க் கல்வி மூலமாக, நம்ம பகிர்ந்து மூலமாக, சொல்லிக் கொடுக்குறது மூலமாக ஒரு ஒருத்தர் ஒருத்தர் ஹிதாயத்து கொடு கிடைச்சதுன்னு சொன்னால் அது துனியா கிடைப்பதை விட சிறந்த சகோதரர்களே. அதனால் எவ்வளோ பாதிப்புகள் நம்ம ஆளாகிட்டு இருக்கிறோம். அந்த ஃபோனும் ஃபோனுன்னு சொல்லக்கூடிய சைத்தானாக நம்ம இடத்துல கையிலே உலாவிக் கொண்டிருக்கிறதே, நம்மெல்லாம் அதை எவ்வளோ பாராமுகமாக இருந்து கொண்டிருக்கிறோம், அறிந்தும் அறியாதவர்களாக அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் அதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. அது மாதிரி சினிமா என்று சொல்லக்கூடிய அந்த ஹராமான பார்வைகள், பாட்டு என்று சொல்லக்கூடிய சாங்ஸ் என்று சொல்லக்கூடிய ஹராமான செயல்கள், இதை விட மோசமான இந்த செக்ஸி வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மோசமான ஹராமான ஆண் பெண்ணுடைய ஹராமான செயல்களை பார்த்து நம்முடைய பர்க்கத்து இல்லாமல் போகக்கூடிய வாழ்க்கையிலே தான் நம்ம எல்லாம் கடந்து கொண்டிருக்கிறோமே தவிர அது நமக்கு கையில் இருக்கக்கூடிய சைத்தானாகத்தான் இருக்கிறதே தவிர அது நம்ம பயன்படுத்துவது அதிகமான பயன்பாடு இருந்தாலும் சைத்தானாக மாறிவிடக்கூடிய விஷயம் நம்முடைய கையிலே இருந்து தவிர்ந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. நம்ம காலங்கள் நேரங்கள் அருமையான அல்லாஹ் சுப்ஹானஹு தந்த தரப்பட்ட ஷாபான் மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அடுத்தது ரமதான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரங்கள் நேரம் காலங்கடங்களை அறிந்து நம்ம டிவியையும் ஒதுக்குப்புறமாக ஓதி ஒதுக்கிவிட்டு ஃபோனுகளை நம்ம தேவைக்கு மட்டும், வியாபாரத்துக்கு மட்டும், நம்ம நம்மளுடைய தேவைகளுக்கு மட்டும் பேசக்கூடிய அளவுக்கு வைத்துவிட்டு அந்த ஃபோனுகளை கட்டுப்பாடான முறையிலே வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய அந்த காலம் நேரங்கள் எப்படி போய்விட்டு இருக்கின்ற இருக்கிறது. இந்த உலகத்திலே குடும்ப பிரச்சனை, லவ் மேட்ருன்னு சொல்லக்கூடிய குழந்தை படிக்க படிக்க விட்டுருக்கிறோம். குழந்தைகளை குழந்தைகளை ஆண் குழந்தைகளை பெண் குழந்தைகளை காலேஜில் படிக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, அப்படியே அந்த ஃபோனு மூலமாக அப்படியே அவங்க என்ன செய்கிறாங்க, அப்படியே லவ் பண்ணி அவங்கள பா வாழ்க்கையை வீணாக்கி யாருக்கும் தெரியாமல் ரொம்பவும் பரிதாபத்துக்குரியவர்களாக ஒரு பர்க்கத்து இல்லாதவங்களாக அவங்களுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து போய்விடுகின்றார்களே. எவ்வளோ நட்ட எவ்வளோ நட்டத்துக்குரிய அந்த செயல் நடந்து கொண்டிருக்கிற சகோதரர்களே. அது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தகாத முறையிலே பேசும் மூலமாக விபச்சாரத்துக்கு அடிக்ட் ஆகின்றார்கள். அது மாதிரி குடும்ப தலாக்குக்கு போய்விடுகின்றார்கள், குலாக்கு போய்விடுகின்ற அந்த ஃபோன் காரணமாக சைத்தானாக மாறி வாழ்க்கையே ஒரு உலகத்தை வீண வாழ்க்கையை வீணடிக்கக்கூடிய விதத்திலே போகக்கூடிய குடும்பங்கள் எத்தனை குடும்பங்கள் நாம் பார்க்கணும் சகோதரர்களே. அது மாதிரி ஒரு தகவலை நம்ம தெரிந்தோம்னு சொன்னால் அந்த தகவலை அது உண்மைத்தனம் இருக்கிறதா என்று யாருமே சிந்திப்பதில்லை. இது ஒரு செய்தி கிடைக்கிது, மார்க்க செய்தியோ துனியா துனியாவான செய்தியோ எது கிடைத்தாலும் இது உண்மையான செய்தி தானா என்று நம்ம வந்து பொறுமையாக சிந்திப்பதில்லை, யாரிடத்தையும் கேட்பதில்லை. உடனே பிறருக்கு அதை செயல் செய்யக்கூடிய ஒரு தப்பான ஒரு செயல்முறை. ஏராளமான அது நேரம் வீண் செய் வீணடிக்கும் வீணடி வீணடிக்கிறது மட்டுமல்லாமல் தப்பான விஷயங்கள் மூலமாக அதிகமான கோல் சொல்வது, பேசுவது, ஃபித்னா செய்வதன் மூலமாக ஏராளமான குழப்பங்கள் உண்டு பண்ணுவதற்கு காரணமாகும். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அல் ஃபித்னத் அஷத்து மினல் கத்தில், இந்த ஃபித்னா செய்வது கொலை விட மிக மோசமானது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்.
அல் கத்தலு அஷத்துமில் கத்தல் வல் ஃபித்னத்து அஷத்துமில் கத்தல். ஃபித்னா என்பது கொலை விட மிக கடுமையான தண்டனை. முனாஃபிக்குன் ஃபி தர்க்கில் அஸ்ஃபலி மினன்னார். முனாஃபிக்குன்னு சொல்லக்கூடிய நம்ம கோல் சொல்லுவது, புறம் பேசுவது, ஃபோன் மூலமாக ஒருத்தரை பற்றி நம்ம கழுவி ஊற்றுறது, ஜோக்கடிப்பது, நம்ம அதை தெரியாமல் சீக்கிரமாக அதை ஷேர் பண்ணி மக்களை குழப்பத்தை உண்டு பண்ணது, இரண்டு வேடமாக நடிப்பது, இதெல்லாம் அது நரகத்தில் அடித்தட்டில் போவதற்கு காரணமாக இருக்கும் சகோதரர்களே. எனவே நமக்கு கிடைத்த காலங்கள் நேரங்கள் அழகான நம்முடைய இருக்கக்கூடிய அந்த ஃபோனாகப்பட்டது நல்ல வழியிலே மட்டும் செலவு செய்வதற்கு நாம் எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நமக்கு என்னதான் படிப்பு அறிவு இருந்தாலும் அந்த ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையே வீணாய் போய் போய்விடும் என்பது நாம் எல்லாம் அறிவோம். எவ்வளோதான் டாக்டராக இருந்தாலும் இன்ஜினியராக இருந்தாலும் ஒரு உலமாவாக இருந்தாலும் அந்த ஒழுக்கமான ரீதியிலே அவனுடைய வாழ்க்கை போகவில்லை என்று சொன்னால் அந்த வாழ்க்கை இம்மையிலேயும் மறுமையிலேயும் நட்டமே நரகமே அவனுக்கு ஆகிவிடுமே தவிர அவனுக்கு நேரான வழியை காட்டாது. ஒரு மீட்டிங்கில் வந்து இருக்கிறாங்க, ஒரு மீட்டிங்கு உண்மையான உண்மையான ஒரு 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 மசூராவை செய்யக்கூடிய ஆலோசனை செய்யக்கூடிய ஒரு உட ஒரு இடத்த வந்து இருக்கிறோம், பள்ளிவாசலில் வந்து இருக்கிறோம், ஒரு பெரிய ஒரு கூட்டத்தில் வந்து இருக்கிறோம். அப்பவும் ஃபோன் எடுத்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருத்தரை முக்கியமான செய்திகளை சொல்லி கொண்டிருக்கிறோம், அப்பவும் முகத்தை பார்த்து பேசாமல் ஃபோனை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஏராளமான விஷயங்கள் ஹராமலே நேரங்களே அல்லாஹ் சொல்வதை போல நட்டத்திலே மனிதன் இருந்து கொண்டிருக்கின்றான், மனிதன் அறியாமல் இருக்கிறான். அது மாதிரி ஃபோனு இருக்குது என்று சொல்லி செல்ஃபி எடுக்கின்றார்களாம். செல்ஃபி ஃபோட்டோவை எடுத்து வீடியோக்களை எடுத்து எத்தனையோ உயிர்கள் காவு போய் கொண்டிருக்கிறது. மலை மேல் நின்று உயிர் விடுகின்றார்கள், கடலோரப்பகுதியில் இருந்து அப்படி விழுந்து உயிரை அழித்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி செல்ஃபி செல்ஃபி என்று சொல்லி ஃபோனை எடுத்து வீடியோ எடுத்து எல்லாத்துக்கும் பகிர்ந்து, ஃபோட்டோவே ஹராம், நம்ம எடுக்கக்கூடாது, தேவைக்கு தான் ஃபோட்டோ. ஆனால் தேவையில்லாத ஃபோட்டோக்களை எடுத்து மிகப்பெரிய நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு கேள்விக்குறியாக ஆகக்கூடிய விஷயத்திலே பண்ணக்கூடிய ஏராளமான செயல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஃபோன் மூலமாக வரக்கூடிய எல்லா ஃபித்னாக்களையும் எல்லா கெட்ட செயல்களிலிருந்தும் அல்லாஹ் ஹராமிலிருந்தும் நம்மளை பாதுகாப்பு செய்ய வேண்டும். அந்த ஷைத்தான் என்று சொல்லக்கூடிய அந்த நமக்கு மிக விரோதியான இன்ன ஷைத்தானுக்கும் அதுவும் முபீன், ஷைத்தான் மிக கடுமையான விரோதியாக இருக்கிறான் நமக்கு. அப்படிப்பட்ட அந்த ஷைத்தான் நம்ம இடத்திலே வந்து விட்டான், கையிலே வந்து விட்டான். அதை அறிந்து புரிந்து வரக்கூடிய காலங்கள் நேரங்கள் புனிதமான நேரம், புனிதமான ஒரு ஒரு நொடி, ஒரு நொடியிலே ஒரு சுபானல்லான்னு சொன்னால் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீசா என்ற தராசிலே மிகப்பெரிய ஒரு அது கணத்து உண்டு பண்ணக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. ஒருத்தருக்கு உதவி செய்யலாம், பணிவிட செய்யலாம், நம்ம நல்ல நல்லது செய்யலாம், மக்களுக்கு நல்லது பொது சேவை செய்யலாம். இப்பெல்லாம் குறைந்து விட்டது. பொது சேவைக்கே இல்லாமல் போய்விட்டு இந்த ஃபோன் வந்ததன் காரணமாக ஒருத்தருக்கு நல்லது செய்வது, பொது செய்யக்கூடிய விஷயத்திலே வருவது போவது, ஒருத்தருக்கு ஏதாவது கூப்பிட்டா எம்எஸ்கேலே நமக்கு நிறைய செய்ய கொடுக்க வேண்டி இருக்குது, நமக்கு செய்ய வேண்டி இருக்குது, கிட்டுகளை கொண்டு கொடுக்கணும். அப்படி அது கூப்பிட்டா கூட நமக்கு போக முடியாத நேரங்கள் காலங்கள் இருக்குதுன்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தகுல்லாஹ், அல்லாஹ் பயந்து வாழ வேண்டும். புனிதமான நேரங்கள் காலங்கள் வரக்கூடிய நேரங்களிலே நாம் எல்லாம் அந்த ஃபோனை வைத்து வீணான நேரத்தை கடத்தி விடாமல் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான ஏராளமான சௌபாக்கியங்கள் நேரங்கள், துவா கபூலாகக்கூடிய நேரம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பர்க்கத்தில் கசானாவிலிருந்து பர்க்கத்து இறங்கக்கூடிய அந்த மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பர்க்கத்தாக்கி நம்முடைய ஈடேற்றத்தை தந்து வீட்டிலேயும் நம்முடைய ஊர்களை மஹல்லாவாசி எல்லோரும் பர்க்கத்து பொருந்திய மஹல்லாவாக உருவாக்கி வீடாக தந்து வியாபாரங்களை பர்க்கத்தாக்கி நல்ல ரமதானை அடைந்து எல்லா நோன்புகளும் வைத்து குர்ஆன் அதிக அதிகம் குர்ஆன் ஓதி தராவியா தொழுது தான தர்மங்கள் செய்து எல்லா பொது சேவைகளை செய்து நல்ல சீரோடும் சிறப்போடும் வரக்கூடிய ரமதானை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.